இவர்களுக்கு என்ன சொல்லி புரிய வைப்பது? இயலாமையில் கண்கள் கரித்தன நர்மதாவுக்கு. ஓஷ், கண்ணுல நீர் விட்டு உன் பலவீனத்தை காண்பிக்காதே என மனம் அவளை அதட்டியது. ஆமா, நான் ஏன் அழணும்? தவிப்பை அடக்கி கொண்டாள் நர்மதா. என்ன எப்ப பார்த்தாலும் பெரிய வேலை கெரியர்னு சொல்லிக்கிட்டு பொம்பளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா குடும்ப புருஷன்தான் முதல்ல முக்கியம், மற்றதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான் என சமையல்கட்டில் டீ போட்டு கொண்டிருக்கும் நர்மதாவின் காதில் விழட்டும் என சத்தமாகவே பேசினார் மாமியார். உன் விருப்பம்தான் எனக்கு முக்கியம் என விழுந்து விழுந்து காதலித்து திருமணத்துக்கு சம்மதம் வாங்க பெற்றோரிடம் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் மல்லு கட்டி நின்று வெற்றிகரமாக வாழ்க்கையில் இணைந்தவர்கள்தான் நர்மதாவும் சுதாகரும். மூன்று ஆண்டுகளாக வீட்டிலேயே வேலை செய்யலாம் என்ற நிலை மாறி சுதாகரின் வேலை தற்போது மாதத்தில் நான்கு நாட்கள் புனேவில் உள்ள ஆபீஸுக்கு போக வேண்டிய கட்டாயம் வந்துள்ளது. அதனால் புனேவுக்கு தன்னிடம் நர்மதாவும் வர வேண்டும் என எதிர்பார்த்தான் சுதாகர். இப்போதுதான் என் ஆபீஸ்ல என்னை அங்கீகரித்து ப்ரொமோஷன் தருவதாக உள்ளனர். எனவே இரண்டு மூன்று மாதங்கள் பொறுத்து அது விபரம் தெரிந்த பின் யோசிக்கலாம் என்றாள் நர்மதா. யோசிக்கலாம்னா நீ புனே வர போறதில்லையா என்றான் சுதாகர். இல்லை சு, மாசத்துல நான்கு நாட்கள் தானே, நீ மட்டும் ரெண்டு மூணு மாசத்துக்கு ஹோட்டலை தங்கி ஆஃபீஸுக்கு போயிட்டு வா என்று நர்மதாவை இடைமறித்து, என்ன நர்மதா விளையாடுறியா? ஹோட்டல் சார்ஜ் ஃப்ளைட் சார்ஜ் எல்லாம் எவன் தருவான்? அடுத்தடுத்த மாதத்தில் ரெண்டு நாட்கள் வர சொல்லிடுவாங்க, அப்ப என்ன செய்யறது என்றான் சுதாகர். கடந்த பதினைந்து நாட்களாக வீட்டில் இந்த பஞ்சாயத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. தன் பெற்றோரிடம் இது பற்றி நர்மதா கூறிய போது, மாப்பிள்ளை சொல்றபடி செய்யம்மா, எப்படியும் குழந்தை குட்டின்னு வந்தா பிரேக் எடுக்கத்தானே வேணும் என்றனர் இருவரும். நர்மதாவின் தங்கை ஷாலினியின் திருமண வேலைகளில் பிஸியாக இருப்பதால் அவர்களால் இது பற்றி அதிகம் யோசிக்க முடியவில்லையோ என தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டாள் நர்மதா. என்ன முடிவெடுப்பது? கல்லூரி நாட்களில் பெண்கள் நன்கு படித்து நிறைய சாதிக்க வேண்டும், ஒரு லட்சியத்தோடு வாழ வேண்டும். பெண்கள் நினைத்தால் சிறப்பான விஷயங்களை இந்த உலகத்துக்கு தர முடியும் என வகுப்புக்கு வரும் அத்தனை ஆசிரியர்களும் கூறுவார்கள். ஆனால் யதார்த்த வாழ்க்கையில் அடிப்படையான சில விஷயங்களுக்கு கூட போராட வேண்டியதாய் இருக்கிறது. இதையெல்லாம் நினைத்து நர்மதாவுக்கு மனது வலித்தது. இங்க தனிமனித சுதந்திரம் பெண்களுக்கு மறுக்கப்பட்ட ஒன்றுதான் போல என நினைத்து கொண்டாள். அப்போது கை நிறைய சம்பாதிக்கிற புருஷன் அன்பா பாத்துக்கிறான், அருமையான குடும்பம், வாழ்க்கையில் நல்லபடியா செட்டில் ஆகியாச்சு. இன்னும் எனக்கு சுதந்திரம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? இதுக்குத்தான் நான் ரொம்ப படிச்ச பொண்ணு வேண்டாம்னு கேட்டானா எல்லாம் அவன் படிச்ச திமிருதான். சதா, நீ அவளுக்கு ரொம்ப இஷ்டம் கொடுக்காத, அப்புறம் கையில பிடிக்க முடியாது, நீ தாழ்ந்து போற மாதிரி ஆகிடும் என அவ்வப்போது தூபம் போட்டார் மாமியார். இந்த சூழலை எப்படி சமாளித்து தன் வேலையை தக்க வைப்பது என புரியவில்லை நர்மதாவுக்கு. அன்று நர்மதாவின் பெற்றோர் தங்கையின் திருமணத்துக்கு பத்திரிகை வைக்க வீட்டுக்கு வந்தனர். அப்போது சுதாகர் அவர்களிடம் அதிகமாக பேசவில்லை. ஆனால் மாமியாரும் மாமனாரும், இது நம்ம வீட்டு கல்யாணம், நாங்க முன்ன நின்று நடத்துறோம், நர்மதாவையும் சுதாகரையும் முன்னாடியே வேணும்னாலும் அனுப்பி வைக்கிறோம் என தேனொழுக பேசினார்.
நர்மதாவின் பெற்றோர் கிளம்பி சென்ற சற்று நேரத்தில், நர்மதா என் ஃப்ரெண்டு வீடு பார்த்து தரேன்னு சொல்லிட்டான். அம்மாவும் நல்ல நாள் பார்த்து குறிச்சு வச்சுட்டாங்க. நான் ஃப்ளைட் டிக்கெட் எல்லாம் கூட புக் பண்ணிட்டேன். உன் தங்க திருமணம் முடிஞ்சதும் நாம கிளம்புறோம் என்றார் கண்டிப்புடன் சுதாகர். நர்மதாவுக்கு ஆத்திரம் தலைக்கேறியது. சுதா, நான் சொன்னது உனக்கு புரியலையா? இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியா என சற்று உரக்கவே கேட்டாள் நர்மதா. ஏய், என்ன குரல் உயருது என உருமினான் சுதாகர். பின்ன எப்படி சொல்றது? பதினஞ்சு நாளா நான் சொல்றேன், ஒரு மூணு மாசம் காத்திருக்கும்படி. அதை காதுலயே வாங்காம வீடு பார்த்தாச்சு, ஃப்ளைட் டிக்கெட் வாங்கியாச்சுன்னா என்ன அர்த்தம் என்றாள். வேலையை ரிசைன் பண்ணிட்டு என்னோட நீ வான்னு தான் அர்த்தம். வேலையை ரிசைன் செய்யறதா? வாய்ப்பே இல்லை. நீ புனே போய்க்கோ, நான் என் அம்மா வீட்டிலேருந்து ஆஃபீஸ் போய்க்கிறேன் என்றாள். இதுதான் இந்த பிடிவாதம் தான் என்னை கடுப்பேத்துது. ஆஃபீஸ் வேலைன்னு அலையறதுனால தான் நீ இன்னும் உண்டாகலைன்னு அம்மா கூட சொன்னாங்க. நீ ஒரு பிரேக் எடுத்து குழந்தைய பெத்துட்டு அப்புறமா வேலைக்கு போய்க்கலாம்ல என்றான். இங்க பாரு சுதா, குழந்தை பெத்துக்கிறத பத்தி நம்ம ரெண்டு பேரும் முடிவு செய்தால் போதும். மற்றவங்க யாரும் இதுல மூக்க நுழைக்க வேண்டாம் என்று நர்மதாவை கோபத்துடனே பார்த்தான் சுதாகர். மத்தவங்களா? You bloody என கையை உயர்த்தி அவளை அறைய வந்தான் சுதாகர். ஒரு வினாடி அவனை உரத்து பார்த்தவள், இதை நான் செய்ய எவ்வளவு நேரமாகும் என்றாள் மிதமிஞ்சிய கோபத்துடன் நர்மதா. இதுக்கு தான் நான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன், அதிகம் படிச்ச பொண்ணே வேண்டாம்னு. கேட்டானா இவன் இப்ப அனுபவிக்கிறான் என்றபடியே மாமியார் அவர்கள் அறையிலிருந்து வெளியே வரவும் தன் அறைக்குள் நுழைந்து கதவை அரைத்து சாத்தினாள் நர்மதா. பாருடா, என் முகத்துல அடிக்கிற மாதிரி கதவை சாத்துறா என்றார் மாமியார். எரியும் தீயில் எண்ணெய் ஊற்றுவது போல சுதாகருக்கு மீண்டும் வெறுப்பானது. தலையை பிடித்தபடி சோபாவில் அமர்ந்தான். தம்பி, தலை வலிக்குதா? காஃபி போட்டு தரவா என்றார் அம்மா. அம்மா ப்ளீஸ்மா, என கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, இப்ப எதுவும் பேச வேண்டாம் என்றான். சற்று நேரத்தில் ஒரு பெட்டியுடன் அறையிலிருந்து வெளியே வந்த நர்மதா, என் உணர்வுகளை மதிக்காத வீட்டில் நான் இருக்க விரும்பல, நான் எங்க வீட்டுக்கு போறேன் என்றாள் பொங்கி வரும் கண்ணீரை அடக்கியபடி. இப்ப என்ன நடந்துடுச்சுன்னு பொட்டியை கட்டிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போறா என்றார் மாமியார். அவ பிளானிங்ல தான் இருக்காளோ என்றாள் சித்தி மகள். அதெல்லாம் இல்லப்பா என கூறி அங்கிருந்த நகர்ந்த நர்மதாவுக்கு திருமண நிகழ்ச்சிகள் எதிலும் முழு மனதோடு கலந்து கொள்ள முடியவில்லை. கணவனுடன் சண்டை போட்டு பிறந்த வீட்டுக்கு வந்தது முதல் முள் குத்தியது. இது பற்றி அவள் வீட்டில் யாரிடமும் கூறவில்லை. எத்தனை முயற்சி செய்தும் நர்மதா மறைத்தாலும் அவ்வப்போது அவள் முகத்தில் ஓடிய கவலை ரேகைகள் உறவினர் மத்தியில் பேசும் பொருளானது. பெண் அழைப்புக்கு முதல் நாள் வரை சுதாகர் மற்றும் அவன் வீட்டார் யாருமே வரவில்லை. என்ன பெரிய சம்மந்தி இன்னும் வரக்கானோ, அவங்க உறவுல ஏதோ விசேஷமா என நர்மதாவின் பெற்றோரிடமும், என்ன நர்மதா மாப்பிள்ளைக்கு வேலை அதிகமோ என ஜாடை மாடையாக கேட்க துவங்கினர் உறவினர்கள். அண்ணி, நர்மதா முகமே சரியில்லை, எதுவும் பிரச்சனையா, அவளை விசாரிச்சிங்களா என கேட்டே விட்டாள் நர்மதாவின் அத்தை. என்ன ஆச்சுடி உங்க வீட்டு ஆளுங்களுக்கு இன்னும் வராம இருக்காங்க என மகளிடம் எரிந்து விழுந்தாள் நர்மதாவின் அம்மா. நாளைக்கு காலையில கண்டிப்பா வந்துடுவாங்கம்மா, அவருக்கு ஆபீஸ்ல வேலை எதுவும் இருந்திருக்கும், அவங்கெல்லாம் சேர்ந்தே வந்துடலாம்னு இருந்திருப்பாங்க என வாயில் வந்ததை கூறினாள் நர்மதா. நாளைக்கும் அவங்க வரலனா என்ன சொல்லி எல்லாரையும் சமாளிப்பது என மனதில் எழுந்த கேள்வி பெரிய சவாலாகவே தோன்றியது நர்மதாவுக்கு. மாலை திருமண மண்டபத்துக்கு செல்ல தங்கையின் பெட்டியில் பொருட்களை அடித்து கொண்டிருந்த நர்மலாவிடம், கீழே உங்க வீட்டு ஆளுங்க எல்லாம் வந்தாச்சுடி, நீ போய் அவங்கள பாரு, நான் இதை பார்த்துக்கிறேன் என்றாள் அங்கு வந்த சித்தி மகள். நர்மதாவின் முகத்தில் எழுந்த நிம்மதி முகத்தில் பளிச்சிட்டது. அப்போது வரை எதையுமே கண்டுக்காமல் மாடிப்படியிலிருந்து வேகமாக இறங்கியவளை, மெதுவாமா, போற வேகத்துல மாப்பிள்ளை மடியிலேயே விழுந்துடுவ போல என கேலி செய்தான் அத்தை மகன். கணவனையும் அவன் பெற்றோரையும் வரவேற்ற நர்மதா சுதாகரின் அக்காவும் டெல்லியிலிருந்து திருமணத்துக்கு வந்ததை பார்த்து ஆச்சரியத்துடன், அண்ணி நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ் என மகிழ்ச்சியுடன் அவளை அணைத்து கொண்டாள். இரண்டு பேரும் சேர்ந்து என்னை வர வச்சிட்டீங்களே, மிச்சமெல்லாம் சுதா சொல்வான் என கண்களை சிமிட்டினாள் நர்மதாவின் நாத்தனார். அப்பொழுதுதான் நர்மதாவுக்கு உணர்வுகள் புரிந்தது. கணவனை தன் அறைக்கு அழைத்து வந்து, இப்பவாது என்னை புரிஞ்சுக்கிட்டு கல்யாணத்துக்கு வந்தீங்களே, thanks என்றவளின் கண்கள் பணித்தன. நன்றியெல்லாம் என் அக்காவுக்கு தான் சொல்லணும். ஒரே வார்த்தையில எங்க எல்லோருக்கும் உன் மனசை புரிய வச்சுட்டா என்றான் சுதாகர். அப்படி என்ன சொன்னாங்க அண்ணி என ஆவலாக கேட்டாள் நர்மதா. நர்மதா இடத்துல என்னை வச்சு பாருங்க, அப்போ உங்க மூணு பேருக்கும் புரியும்னு சொன்னான். இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி அக்காவுக்கு டெல்லியில வேலை கிடைச்சதால மாமாவும் டெல்லிக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போனாரு. அதைத்தான் என் அக்கா சொன்னா. விட்டு கொடுத்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நானும் புரிஞ்சுக்கிட்டேன் என்றார் கனிவாக சுதாகர். நானும் தான் என சிரித்தவளை அணைத்து கொண்டான் சுதாகர். இனி நமக்கும் கல்யாண வைபோகம் தான் என்றான் குறும்பாக. அதை கேட்டு வெக்கத்துடன் புன்னகைத்தாள் நர்மதா. அடுத்து என்ன, குழந்தைய பெத்துக்கத்தானே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க நாமும் அவங்கள வாழ்த்தலாம். நண்பர்களே, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வர்றது சகஜம்தான். ஆனால் எடுத்ததுக்கெல்லாம் நம்ம அம்மா வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளோட உறவுல மிகப்பெரிய பிரிவு வந்துடும். அதை புரிஞ்சு நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலாம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி உறவுகளே.